நாம போன வீடியோவில் இந்தியன் பேங்க்ல ஆன்லைன் மூலமாக எப்படி நெட் பேங்கிங் Open பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கை ஃபர்ஸ்ட் டைம் எப்படி லாகின் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியன் பேங்க்ல நெட் பேங்கிங் Open பண்ணதுக்கப்புறம் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணலாம். நீங்கள் நெட் பேங்கிங்கை ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது ஃபஸ்ட் டைம் எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ப்ரௌசரை Open பண்ணிவிட்டு அதில் இந்தியன் பேங்க் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே இந்தியன் பேங்கோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு பேஜ் Open ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் Open ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணுறதுக்கான ஒரு பேஜ் Open ஆகும். இதில் முதல்ல உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்க. யூசர் ஐடி அப்படின்றது உங்களோட சிஏஎஃப் நம்பர். இந்த சிஏஎஃப் நம்பர் வந்து உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். யூசர் ஐடியை என்டர் பண்ணதுக்கப்புறம் அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு இங்கே கீழே ப்ரொசீட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் வந்து உங்களோட லாகின் பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணணும். லாகின் பாஸ்வேர்டு அப்படின்றது நீங்கள் ஏற்கனவே நெட் பேங்கிங்கை கிரியேட் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டை தான் இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு பேஜ் Open ஆகும். இது வந்து ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது இந்த பேஜ் உங்களுக்கு வராது, டைரெக்டாக லாகின் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ண வேண்டியது இருக்கும். முதல்ல டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்றது நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷனை பண்ணும்போதோ அல்லது சில ஆன்லைன் வசதிகளை யூஸ் பண்ணும்போதோ அதை அங்கீகரிக்கிறதுக்கு இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு யூஸ் ஆகும். அதாவது நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நெட் பேங்கிங் மூலமாக மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு யூஸ் ஆகும். இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு என்டர் பண்ணாதான் உங்களால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். மேலும் சில ஆன்லைன் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு தேவைப்படும். எக்ஸாம்பிளாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஏடிஎம் பின் நம்பரை சேஞ்ச் பண்ணும்போது இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு தேவைப்படும். நீங்கள் ஏற்கனவே லாகின் பண்ணும்போது என்டர் பண்ண பாஸ்வேர்டு வந்து லாகின் பாஸ்வேர்டு. இப்போ நீங்கள் கிரியேட் பண்ண போகிறது வந்து டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து வேற வேற பாஸ்வேர்டு. அடுத்து நீங்கள் லாகின் பாஸ்வேர்டுக்கு ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. அதே பாஸ்வேர்டை நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுக்கும் செட் பண்ண முடியாது. நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுக்கு வேற ஒரு புதிய பாஸ்வேர்டை தான் செட் பண்ணணும். நியூ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற பாக்ஸ்லையும் மறுபடியும் அதே பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் your password has been successfully change அப்படின்ற மெசேஜ் வரும். இப்போ சக்சஸ்ஃபுல்லாக உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிட்டீங்க.
இப்போது சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். சப்மிட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நெட் பேங்கிங் வந்து Open ஆகிடும். இதுதான் இந்தியன் நெட் பேங்கிங்கோட ஹோம் பேஜ். இந்த இடத்துல வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் தெரியும். இனிமே உங்களோட நெட் பேங்கிங்கை நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கில் பலவிதமான வசதிகள் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் நெட் பேங்கிங்கை Open பண்ணதுக்கப்புறம் அதை ஃபஸ்ட் டைம் எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.